வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான வீடியோ தான். எல்லாரும் கேட்டுட்டு இருந்த வீடியோ தான். அதாவது சொந்தக்காரங்கள்லேருந்து, நல்ல நண்பர்கள்லேருந்து, நம்மளுக்கு பிடிக்காதவங்கலேருந்து, நம்மளையே பிடிக்காதவங்கன்ற வரைக்கும் எல்லாருமே கேட்ட ஒரே வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொண்ணு 12th முடிச்சிட்டா அடுத்து என்ன பண்ண போகிறா, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் ஒருத்தவங்க காலேஜ் போகிறாங்கன்னா நமக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இருக்காது, பிளாங்காக தான் இருந்தோம். நாங்களும் நிறைய பேர் அங்கே இங்கே விசாரிச்சு இதை போடுங்க அதை போடுங்க கவுன்சிலிங் போடுங்க எல்லாமே நாங்களும் பண்ணோம். ஆனால் பாப்பா கிட்ட நாங்கள் கேட்கவே இல்லை, உனக்கு என்ன விருப்பம், நீ என்ன படிக்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த ஐடியா போகல. அவளுக்கும் அந்த அளவுக்கு மெச்சூர்டு இல்லை, கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு தெளிவு இல்லாமல் இருந்தா. அதுக்கப்புறம் சரி நாங்கள் கவுன்சிலிங்லாம் போட்டோம் தான். ஆனால் கவுன்சிலிங்லாம் நாங்கள் போட்டது தாங்க. ஆனால் அதில் நாங்கள் எதுவும் போய் சேர்கிற ஐடியா இல்லை எங்களுக்கு. நாங்கள் பாப்பாவை காலேஜ் சேர்த்தாச்சு. சூப்பரான ஒரு கோர்ஸ், அவளோட விருப்பப்படி எடுத்திருக்கா. ஆனால் எங்கே நீங்கள் போய் பார்த்தாலுமே அமௌண்ட்டு கொஞ்சம் நம்மளுக்கு அது அதிகம் தாங்க. கண்டிப்பாக 2.5-லேருந்து 3 லட்சம் வரைக்கும் ஆகுது. நீங்கள் எந்த காலேஜ் போனாலுமே. நீங்கள் கவர்மெண்ட்டில் போய் பார்த்துருக்கலாம், பண்ணலாம். எனக்கு வந்து கொஞ்சம் பஸ் ஃபெசிலிட்டி இதெல்லாம் பார்க்கறதுனால கொஞ்சம் அமௌண்ட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம நல்ல காலேஜாகவே பார்த்துக்கலாம். நம்மளோட கெப்பாசிட்டிக்கு அது அதிகம் தான் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்கங்க, என்ன இன்னுமா பவுடரில் என்னம்மா செய்யலை, என்ன பண்ணலன்ட்டு. இல்லைங்க, நாங்கள் கட் ஆஃப் நல்லா வந்திருக்கு, நாங்கள் கவுன்சிலிங் தான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனால் பாப்பாவை கேட்காமலே இதெல்லாம் முடிவு பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள். அப்புறம் அவளை உட்கார வச்சு கேட்டோம், உன்னோட விருப்பம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம். அது மட்டும் இல்லைங்க, அவளோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஐயர்கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் கேட்டோம். இதெல்லாம் சேர்த்து வச்சு பாப்பாவோட ஐடியாவையும் வச்சு ஐயர்கிட்ட கேட்ட பொழுது அவள் சொல்கிறது அவள் எடுத்தா அவள் ஃப்யூச்சரில் சூப்பராக இருப்பாள், நீங்கள் நம்பி இறங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவளை நல்லபடியாக காலேஜ் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் மந்த் வந்து 24 போல் அவளுக்கு காலேஜ் ஓப்பன் ஆகுது. அவள் என்ன எடுத்திருக்கான்றதுலாம் நான் கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக சொல்கிறேங்க. என்ன காலேஜில் என்ன எடுத்திருக்கான்லாம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். காலேஜ் நேம் இன்ஃபார்ம் பண்ண மாட்டேன், ஆனால் என்ன எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆனால் அவள் அதை எடுத்தது வந்து எங்களுக்கு ஹாப்பி தான். நானும் சரி, எங்கள் வீட்டையும் அவரும் சரி, யாருமே நாங்கள் காலேஜ்லாம் போகல. பாப்பா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறாங்க. அதுவும் நல்லாவும் படிப்பாங்கங்க, ரெண்டு பேருமே சூப்பராக படிப்பாங்க. படிப்பில் எனக்கு பாப்பாவும் சரி பையனும் சரி எந்த குறையும் வைக்கல. அவங்களுக்கு உறுதுணையாக கடவுள் கூடவே இருக்காங்க. அதனால எனக்கு ஒரு நம்பிக்கை தான், கடவுள் எந்த ஒரு முடிவு பண்ணாலும் நம்மளுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு. அதே போல் நாங்கள் வந்து நடு வீட்டில் எதுனாலும் எழுதி போட்டு நான் சீட்டு எடுத்து பார்ப்பேன். அவள் விருப்பப்பட்டதையும் நான் போட்டு பார்த்தேன். அதுதாங்க எனக்கு 3 டைமுமே வந்தது. அதே போல் ஐயர்கிட்ட போய் பார்த்தப்பையும் அவரும் அதுதான் சொன்னார், எதில் போனால் நல்லா இருப்பான், ஆனால் நீங்கள் அவள் விருப்பப்படியே போங்கன்னு சொன்னார். நாங்கள் நல்லபடியாக காலேஜ் சேர்த்தாச்சு. நிறைய பேர் அமௌண்ட்டும் கேட்டுட்ருக்கீங்க, நீங்கள் போட்டிருக்கீங்க, தெரிஞ்சவங்களாம் கேட்டாங்க போட்டிருக்கீங்க எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக 2.5-லேருந்து 3 லட்சம் கண்டிப்பாக ஆகுதுங்க. நம்மளுக்கு அதிகம் தான். எனக்கு வந்து இதுக்கு கவுன்சிலிங் இருக்குது, இந்த ஒரு டிகிரிக்கு கவுன்சிலிங் இருக்குன்றதே எனக்கு தெரியவே தெரியாது. கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு தான் நான் பாப்பாவே கேட்டேன். ஆனால் சூப்பரான ஒரு கோர்ஸ் எடுத்திருக்கா. ஃப்யூச்சரில் அவளுக்கு நல்லது தாங்க. எங்களுக்காக இல்லைனாலும் அவளுக்காக அவள் கண்டிப்பாக நல்லா சூப்பராக ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகலாம். ஆனால் அவள் கண்டிப்பாக எல்லாருமே நல்லா வச்சுப்பா, அது எனக்கு தெரியும். பையனும் அப்படி தான், பொண்ணும் அப்படி தான். நம்ம படிக்கலைனாலும் நம்ம பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு ஒரு லெவல் கொண்டு வரணுங்க. நான் கூடிய சீக்கிரம் அவள் காலேஜில் என்ன போட்டிருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.